இன்னொரு சகோதரர் கேட்கிறாங்க, தென்காசியிலிருந்து முகமது ஆஷிக் அப்படின்றவங்க கேட்கிறாங்க. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹ். வலைக்கும் ஸலாம் வரஹ்மத்துல்லாஹ். எனது கேள்வி, ஹஜருல் அஸ்வத் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து இந்த ஹஜருல் அஸ்வத்தை பத்தி நிறைய செய்திகள் சொல்லியிருக்கிறாங்க. அதுக்கு அது சம்பந்தமா கேட்கிறாப்புல. ஹஜருல் அஸ்வத் கல்லை பற்றியது, ஹஜ்ஜி மற்றும் உம்ரா செய்பவர்கள் மற்ற அமல்களை காட்டிலும் ஹஜருல் அஸ்வத் கல்லை பார்த்ததும் ஆவேசம் அடைகிறார்கள், ஆர்வம் அடைகிறார்கள். இது வெளியில் இருந்து பார்ப்பவர்களுக்கு மற்ற மதத்தினரை போல நாமும் ஒரு கல்லை முன்னெடுக்கிறோம் என்ற கேள்வி உருவாகும். அதனால் ஹஜருல் அஸ்வத் கல்லின் சிறப்பையும் அதன் அளவு அளவீடு என்பது எந்த அளவிற்கு நாம் பார்க்க வேண்டும், எவ்வாறு எடுத்துக்கொள்ள வேண்டும், சொர்க்கத்தில் கல் என்பதை தவிர வேறு சிறப்பு இந்த ஹஜருல் அஸ்வத் கல்லுக்கு உண்டா என்பதை சுருக்கமாக கூறுங்கள். ரொம்ப ஷார்ட்டா சொல்லுங்க, வளவலன்னு சொல்லாதீங்கன்னு சொல்லிட்டாப்புல ஆரம்பத்திலேயே. ஷார்ட்டா சொல்றதா இருந்தா நீங்க சொல்றது உண்மைதான். சொர்க்கத்திலிருந்து வந்த கல்லு அப்படின்றத தவிர வேற எந்த ஒரு சிறப்பும் இந்த கல்லுக்கு கிடையாது. அதுதான் யதார்த்தமான மார்க்க ரீதியான உண்மையான செய்தி. இதை ஏன் வந்து மக்கள் ரொம்ப பார்த்தவொடனே ஆவேசம் அடைகிறாங்க, அழுகுறாங்க, தொற்றா தொடுறாங்க, முத்தமிடுறாங்க அப்படின்னா, இதை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொர்க்கத்திலிருந்து வந்த கல்லு, அந்த இடத்துக்கு நம்ம சொர்க்கத்துக்கு போக போறோம்ல, அந்த சொர்க்கத்தினுடைய ஒரு பொருளை இந்த உலகத்துல பார்க்குது என்பது ரொம்ப பெரிய அற்புதமான ஒரு விஷயம். சொர்க்கத்தை இன்னும் எந்த கண்ணும் பார்க்கல, எந்த காதும் கேட்கல, எந்த உள்ளமும் கற்பனை செய்யல அப்படின்னு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க. அது பெரிய பிரம்மாண்டமான, யாரும் கற்பனை செய்து முடியா முடியாத அளவுக்கு உள்ள எல்லா ஏற்பாடும் அல்லாஹ் செய்து வைத்திருக்கிறான். அங்க போய் பார்க்கக்கூடிய, அங்க அனுபவிக்கக்கூடிய ஒரு சின்ன ஒரு கல்லை இந்த உலகத்திற்கு அல்லாஹ் அனுப்பி வைத்திருக்கிறானே, அப்ப இந்த உலகத்திலே அதனுடைய அந்த பிரம்மாண்ட அந்த பிரமிப்பை பார்க்கிற வாய்ப்பை அல்லாஹ் தந்திருக்கிறானேன்ற ஒரே ஒரு விஷயத்தை தவிர வேற எந்த சிறப்பும் இல்லை. அதை ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க தொட்டு முத்தமிட்டு முத்தமிட்டு இருக்கிறாங்க. அந்த வகையில நம்ம முத்தமிடுறதுக்கு மட்டும்தான் மார்க்கத்தில் அனுமதி இருக்க தவிர வேற வகையான எந்த புனித தன்மையும் இல்லை. அதுல ஒரு கடவுள் சக்தி இருப்பதாகவோ, அதுல வேறு எதுவும் புனித காரியம், அது தொட்டா நம்முடைய பாவங்கள்லாம் மன்னிக்கப்பட்டுன்றதுக்காகவோ, அல்லது வேற ஏதாவது சடங்கு சம்பிரதாயங்களுக்காகவோலாம் இது செய்யறது இல்லை. சொர்க்கத்துடைய ஒரு கல் இந்த உலகத்துல பாக்குறோம் அப்படின்ற ஒரு வகையான ஒரு ஆசை, ஆர்வம், அது மாதிரி எடுத்துக்கலாமே தவிர வேற எந்த புனித தன்மை இல்லைன்றதை நீங்க நல்லா மக்கள் தெளிவா வழங்கி இருக்குங்க. இந்த சகோதரரும் முஸ்லீம் அல்லாதவங்க பார்க்கும்போது கூட வேற வேற மதங்கள்ல போய் சிலைகளை பார்க்கும்போது, அவங்க சில க சிற்பங்களை பார்க்கும்போது, கல்லை பார்க்கும்போது ரொம்ப ஆவேசம் அடைஞ்சு அது ஒரு பெரிய புனிதத்துக்குரியதாக வணக்கத்துக்குரியதாக ஆக்குறாங்கல்ல, அந்த மாதிரி எடுத்துக்க போறாங்க அப்படின்ற ஒரு ஆதங்கத்துலதான் இந்த கேள்வி கேட்கிறாங்க. ஆகையினால அந்த மாதிரியான எந்த வகையான சடங்கு சம்பிரதாயம் இல்லை என்பதை புரிந்து, இதை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்துக்கு பிறகு கூட உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க ஒருக்க சொல்லும்போது சொன்னாங்க, அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க முத்தமிட்டாங்க என்பதற்காக வேண்டியே நான் உனக்கு முத்தமிடுகிறேன் அப்படின்னு சொன்னாங்க. முத்தமிடாமல் நம்ம செய்கை கூட செய்யலாம். தூரத்துல தொட்டு தான் முத்தம் கொடுக்கணும்னு அவசியம் இல்லை. தூரத்துல இருந்து கூட என்ன செய்யலாம்னா அதை தொட்டு முத்தமிடுற மாதிரியான ஒரு செய்கையை செஞ்சுக்கிட்டா கூட போதுமானதுதான். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க அதுக்கும் நமக்கு வழிகாட்டி இருக்கிறாங்க. ஆகையினால இதை ரொம்ப ரொம்ப முண்டி அடிச்சு நம்ம கை கால்லாம் அடிபட்டு உதப்பட்டு நெறிப்பட்டு போய் நின்று தொட்டு தான் ஆகணும் அப்படின்ற எந்த கட்டாயம் இல்லை என்பதை நீங்கள் புரிந்து கொண்டால் போதுமானது.